தரணியெங்கும் நிறைந்துள்ள துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக துலாம் ராசிக்கான பலன்களை மட்டுமே வழங்கி வருகிறோம். எனவே புதிய துலாம் ராசி நேயர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய தின துலாம் ராசி தினப்பலன்களை காணலாம். இன்று எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. இன்று மதியம் ரெண்டு மணிக்கு மேல் சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. இன்று உங்களின் முக்கியமான வேலைகள் அனைத்தையுமே நீங்கள் மதியம் ரெண்டு மணிக்குள் முடித்து விடுங்கள். முக்கிய பேச்சுவார்த்தைகளான குடும்பம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அல்லது வீடு மனைகள் வாங்குவது பற்றிய பேச்சுவார்த்தைகள் அனைத்தையும் இன்று மதியத்திற்குள் முடித்து விடவும். திருமண பேச்சுவார்த்தைகளையும் இன்று மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். இன்று காலையில் நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றியில் முடியும். உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மதியத்திற்கு மேல் தியானங்கள் செய்வது நல்ல நன்மையை தரும். திருமணங்கள் இன்று உங்களுக்கு நிச்சயம் உறுதி செய்யப்படும். வருமானத்தில் இருக்கும் பற்றாக்குறையை தீர்க்க வழி பிறக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். வாரியாக பலன்களை காணலாம். இன்று சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் அலுவலக பணிகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப பெரியவர்களின் உடல் நலத்தில் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தில் சேர்ந்தவர்கள் இன்று எந்த ஒரு மாற்றத்தையும் எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அது பணியிட மாற்றம் அல்லது வேறு வெளியூர்களுக்கான மாற்றங்களாக இருக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று அனுகூலமான நாளாகும். உங்களுக்கு பண வரவு, வருமானம் பெறுவதற்கான வழிகள் பிறக்கும். இன்றைய நாளை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் இரண்டு. நமது துலாம் டுடே ராசிபலன் நிகழ்ச்சியில் வரும் தினசரி பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருந்ததா, எப்படி இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். Thank you friends, have a wonderful day.